Flashback வரிசைகள் இன்று 1982 மார்ச் 12 ரிலீஸ் ஆன சூப்பர் படம், superstar Rajinikanth சார் நடித்த படம், ராமாநாயுடு அவர்கள் வழங்கிய மிகச்சிறந்த படம் தனிக்காட்டு ராஜா. மக்கள் இயக்குனர் தான் இவரும். அதாவது புரட்சிகரமான விஷயங்களை சொல்றதுல ரொம்ப திறமையானவர். சூப்பர் சக்சஸ் பண்ணியிருந்தாரு. VC Guhanathan அவர்களின் படம் தனிக்காட்டு ராஜா. இசைஞானி இளையராஜா அவர்கள் இசை, மியூசிக்கல் இசை. ராசாவே உன்ன நான் எண்ணித்தான், அருமையான பாட்டு. அந்த மாதிரி அழகா அவருடைய பேர் அழகா பாருங்க, ஒர்க் அவுட் ஆயிடும். அவரை எண்ணித்தான் நம்ம அந்த பாட்டை கேட்டுதான் நம்ம எல்லா நாட்களும் நிமிடங்களும் நமக்கு நகருது. அந்த விதத்துல சந்தோஷம். இந்த படத்துல இன்னொரு சிறப்பான விஷயம், எஸ்பிபி சார் தான் எல்லா பாட்டும் பாடியிருக்காரு. ஒரு பாட்டு ஒளித்தட்டுல இருக்கு, முல்லை அருமைன்னு ஒரு பாட்டு, மலேசியா வாசன் அவர்கள் குரல்ல. ஆனா படத்துல இடம் பெறல. அந்த வகையிலேயே ஒரு தகவல். அதனால மியூசிக்கல் படம் டைட்டில் முன்னெல்லாம் போடுவாங்க, உங்கள் அபிமான ரசிகர்கள் நடிக்கும். ஏன்னா நிறைய பேர், எல்லா பேருக்கும் ஏதோ ஒரு காரணம், ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு. எல்லா சீனியர் நடிகர்களும் சிறப்பா நடிச்சிருக்காங்க படத்தை. விஜயகுமார் சார், சங்கிலி முருகன், கோபாலகிருஷ்ணன் சொன்ன கோபி சார், அவரு ஜெய்சங்கர் முக்கியமா வில்ல கதாபாத்திரத்துல ஒரு கலை கலக்கியிருப்பாரு. ஸ்ரீதேவி, Sripriya இவங்க இணைந்து நடித்த படங்கள் இது ஒண்ணு. ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன், இது ஒண்ணு இல்லை. அடுத்து y. g. Mahendran சூப்பரா வந்து சாரோட ஃப்ரெண்டா வந்து கூடவே ஒரு கலை கலக்கிருப்பாரு. தேங்காய் சீனிவாசன் சார் பண்ற காமெடி அவ்வளோ அமகலமா இருக்கும். அவர் பேசுற லாங்குவேஜ் ஸ்டைல் எப்படின்னா, அவர் ரஜினி சார் ஒரு டைலாக் கேட்பாரு. முதல்ல தமிழ்ல பேசுறீங்க, தெலுங்குல பேசுறீங்க, அப்புறம் இப்போ இங்கிலீஷ், அப்புறம் இந்த மாதிரி அவருடைய கேரக்டர் ஒரு வேற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். பெஸ்டா இருக்கும். படத்துல ஒரு புரட்சி அப்பவே செஞ்ச விஷயம் என்னன்னா, படிச்சுட்டு வேலை இல்லாதவங்கள ரஜினி சார் கட்டத்துல கூப்பிட்டு விவசாய வேலையை பார்க்க சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த ஒரு விஷயம் அது. அப்படி வந்த உடனே அந்த கிராமத்துல ஒரு பிரச்சனை, ஜென்ஸ் வர மாட்டாங்க, ஒரு ப்ராப்ளம். லேடிஸ் வந்து அவங்க கூட ஹெல்ப் பண்ணி நாங்களும் நம்ம மண்ணில் இறங்கி செய்யறோம், விவசாயம் விஷயங்கள்லாம் ஒரு புரட்சி தான், அது ஒரு அரசியல் தான். ஏன் அதை லேட்டா சொல்றேன்னா, வழக்கம் போல ஒரு அரசியல்வாதி செஞ்ச தப்பு, அதுல இருந்து கதாநாயகன் தன் ஊர் மக்களுக்காக எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வந்து பண்ற விஷயங்கள் புரட்சி அப்பவே ரொம்ப சிறப்பா பண்ணாங்க அந்த படத்தை. அவருடைய இன்ட்ரோடக்ஷன் சரி, அந்த காமெடி பாட்டு கொஞ்சம் வித்தியாசமா தேவதாசன் ஒரு பாட்டு, இதெல்லாமே சூப்பரா இருக்கும். ஃபைட்டு சூப்பரா இருக்கும். அந்த ஸ்டண்ட் எல்லாம் அப்ப ஃபேன்ஸ் எல்லாம் அவ்வளவு கைத்தறி ரசிகன் கேள்விப்பட்டிருக்கேன். நான் லேட்டா தான் படம் பார்த்தேன். அப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான் நான். சாங்ஸ் தான் முக்கியமா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் அந்த சாங்ஸ்க்காக விரும்பி விரும்பி கேட்ட பாட்டுல எல்லாமே ஒண்ணு. அந்த காற்றே இந்த பாட்டு வந்து அவ்வளோ ஒரு மென்மையா ஒரு மெலோடி, எப்பவுமே அது ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இந்த சாங் அதுல இருக்கும். அது கொண்டு போகும் நம்மள வேற வேற ஃபீல் கொண்டு போயிட்டு மீண்டும் மறுபடியும் கேட்கணுமே அப்படின்னு. இதுக்கு நம்ம தேடி போவேணாம். அதாவது நம்ம ஒரு கேசட் போட்டோம்னா அடுத்த பாட்டு என்ன வரும்னு தெரியாம இந்த பாட்டு இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரசனை இருக்கு இல்லையா? அப்படி பாராட்டப்பட்ட ரசிச்சு கேட்கிற பாட்டுல இந்த பாட்டு கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல இருக்கிற பாட்டு. மற்றபடி கமர்ஷியல் விஷயங்கள் படத்துல அவ்வளவு சிறப்பா கொடுத்துருப்பாங்க. கிளைமேக்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். ஸ்ரீதேவி தியாகி ஆவாங்க. அப்புறம் ஜெய்சங்கர் தவறு வந்துட்டு மன்னிப்பு கேட்குவாரு. அப்படி ஒரு ஃபைட் சூப்பரா இருக்கும். இப்படி எல்லாருமே ஒட்டுமொத்தமா அந்த படம் தனிக்காட்டு ராஜா. தனிக்காட்டு ராஜாவுக்கு தனியா ஒரு இடம் தமிழ் சினிமால உண்டு. மீண்டும் சொல்லுங்க.